ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உறவுகளே, இந்த மாதம் கிரிவலம் நான் போனப்போ, ஆமாங்க, இந்த மாதம் நான் போயிருக்கேன். மாதம் மாதம் நான் போவேன். இந்த மாதம் மட்டும் வீடியோ உங்களுக்கு போட்டிருப்பேன். மற்ற மாதம்லாம் நான் போட்டிருக்க மாட்டேன். இனிமேல் முயற்சி பண்ணி மாதம் மாதம் போடலான் இருக்கேன். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தருக்கு கிரிவலம்னா எப்படி பதினஞ்சு கிலோமீட்டர் நடக்கிறதுன்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. ஆமாங்க, ஏன்னா என்னை எங் என்னையவே கேட்பாங்க, எத்தனை இப் இந்த டைம் தான் என் பிள்ளைகளையும் கூப்பிட்டு போயிருக்கேன். ஏன்னா லீவ் அந்த சனி ஞாயிறு வ- பௌர்ணமி வந்தால் பிள்ளைகளை கூப்பிட்டு போவேன். இல்லாட்டி நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் போவோம். இந்த டைம் பிள்ளைகளை கூப்பிட்டு போனேன். ஆமாம், பதினஞ்சு கிலோமீட்டருங்க. நம்ம போய் அங்கே நிற்கிறது மட்டும்தான் தெரியும். ஆமாங்க, இது வந்து நான் கோயில்கிட்ட முடிக்க போகிறப்ப எடுத்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நான் எடுக்கலை, சின்ன சின்னதாக எடுத்திருப்பேன். இது வந்து முடிக்க போகிற ரோடு. பதினஞ்சு கிலோமீட்டருங்கிறது வந்து நம்ம போய் நிற்கிறது மட்டும்தாங்க தெரியும் நிஜமாலுமே. அப்புறம் பார்த்திங்கன்னா சிவன் நம்மளை கொண்டு வந்து எப்படி கொண்டு அந்த பதினஞ்சு கிலோமீட்டரை நம்மளை நடக்க வைக்கிறாருங்கிறது நமக்கே தெரியாது. ஏன்னா நானே எனக்கு நிறைய டைம் என்னால் நடக்க முடியாது, என் மனசெல்லாம் அப்படி இருக்கும். நடக்க நடக்க என்னாலேயே முடியாது, எப்படி நடக்கிறது, ஒரு ஒரு டயர்டாக சோர்வாகிற மாதிரி இருக்கும், நடக்க முடியாதோ முடியாதோன்ட்டு நான் வருஷக்கணக்காக நடந்துகிட்ருக்கேங்க. நானும் என் கணவரும் மாதம் மாதம் நான் தவறினாலும் என் கணவர் வந்துடுவார், எப்படி வந்துடுவார். ஆமாம், நாங்கள் வருஷ கணக்காச்சு நடக்க ஆரம்பித்து. நிஜமாலுமே மாற்றங்கள் வந்துச்சான்னு கேட்டால் வருது. ஆனால் அது சொல்ல தெரியாத மாற்றங்கள் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆமாங்க, உடல் நலம் நல்லா இருந்தாலே போதும் இல்லையா? அதனால் கடவுளை நம்பி எனக்கு சிவன் ரொம்ப பிடிக்கும். சிவன் பக்தின்னு கூட சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக யாராக இருந்தாலுமே கூப்பிட்டு போயிட்டு வாங்க, குழந்தைங்களை கூப்பிட்டு போயிட்டு வாங்க, ஒரு டைம் கூப்பிட்டு போயிட்டு வாங்க. சிவன் பதினஞ்சு கிலோமீட்டர் நடக்கணுமான்னு நினச்சிட்டு நீங்கள் போகாதீங்க. ஆமாங்க, பதினஞ்சு தானே அப்படின்னு போய் நின்று பாருங்கள். நம்ம சிவன் நம்மளை கூப்பிட்டு போய் கொண்டு வந்து கரெக்டாக அவர் கோபுரத்துக்கிட்ட நிற்க வச்சிருவார். நம்மளுக்கு நடந்த மாதிரியே தெரியாதுங்க. அவ்வளோ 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 அப்பா, எத்தனை குழந்தைங்க, பச்சை குழந்தைகளையும் கூட நடக்க வச்சு கூப்பிட்றாங்க. கொஞ்ச நேரம் தூக்கிக்குவாங்க, அது வேற. ஆனால் அத்தனை கூட்டம். இப்போல்லாம் இடையிலையும் கூட கூட்டம் தள்ளுதுங்க. ஃபஸ்ட்டெல்லாம் மாசமானாதான் கூட்டம் வரும் பௌர்ணமிக்கு மட்டும். இப்போ எல்லா சினிமா ஆக்டர் கட்சிக்காரங்க எல்லாம் வந்ததுலேருந்து இப்போ கூட்டம் ஹவுஸ்ஃபுல்லு. கிரிவலத்தில் ஹவுஸ்ஃபுல்லோ ஹவுஸ்ஃபுல்லுங்க. அவ்வளோ கூட்டம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் கிரிவலம் வர்றதுக்கு பயப்படவே தேவையில்லை. நீங்கள் ஒரு டைம் வந்து அட்டன் பண்ணி பாருங்கள், மறு டைம் வரணும்னு உங்களுக்கே தோணும். அப்படி இருக்கும். நம சிவாய சிவாய சிவாயன்னு சொல்லி போயிட்டே இருங்க.